நேற்று திருநெல்வேலி பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸில் அஜித் அவர்களுக்கு குட் பேட் அக்லி படத்துக்காக ஒரு பிரம்மாண்டமான கட் அவுட் வைக்கிறதுக்கு ரசிகர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த கட் அவுட் வந்து பாதி முடிவடைஞ்ச நிலையிலேயே சரிஞ்சு விழுந்திருக்கு. நல்ல வேளை யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படலை, அதாவது யாருக்கும் அடிபடலை. இந்த செய்தி வந்து சோசியல் மீடியாக்களில் வைரலாச்சு. நெட்டிசன்கள் பல பேர் வந்து இந்த கட் அவுட் கலாச்சாரத்தையே கைவிடணும் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம், அதுவும் நல்லது தான், கட் அவுட் வைக்காத வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் விஜய் ரசிகர்கள்லாம் இது பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, கட் அவுட்டே வைக்க தெரியாத தற்குறிகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அது கூட ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னும் டீப்பான விஜய் ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யாராச்சும் டெத்தாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ச்சே, ஏதாவது ஒரு ஆமை செத்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த அளவுக்கு வன்மத்தை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு என்னத்தை சேவை செஞ்சு கிழிக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. ஒருத்தர் சாகணும் அப்படின்னு நினைக்கிறானுங்கன்னா அவனுங்க எந்த அளவுக்கு வன்மவாதியாக இருப்பானுங்க. இவனுங்க அரசியலுக்கு வந்து என்னத்தை கிழிக்க போகிறானுங்க.